Taste Daily. Taste the Daily.
தவறா எடுத்துக்காதீங்க. திருச்சி தொகுதி திமுக கிடைச்சிருந்தா நிச்சயமா நீங்க நினைக்கிறது அங்க நடந்திருக்கும். அதுல கடைசி நேரத்துல அது மாறி போச்சு. இல்லைன்னா நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. வாய்ப்பு கிடைக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு இந்த சமுதாயம் வரும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கிற ஆட்சி மோடி அவர்கள் சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிரானவர். இந்தியா கூட்டணி வருங்கிற நிலைமை இந்தியாவில வந்திருக்கிறது. அதுல நம்முடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். செந்தில் பாலாஜி இருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பதை நானும் அவர்களோடு இருந்து நிறைவேற்றி தருவேன் தருவேன் என்பதை சொல்லி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நகர கழக செயலாளர் மாணிக்கம் அவர்களே, நம்முடைய கரூர் மாவட்டத்தின் பொறுப்பாளர் மேலவை உறுப்பினர் பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் அப்துல்லா அவர்களே, அனைவருக்கும் சிவராமன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. திருச்சி தொகுதி திமுக கிடைச்சிருந்தா நிச்சயமா நீங்க நினைக்கிறது அங்க நடந்திருக்கும். அதுல கடைசி நேரத்துல அது மாறி போச்சு. இல்லைன்னா நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. எல்லாரோடையும் எல்லாரோடையும் இருந்து அவர்களை முன்னேற்று நாங்களும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் நாங்கள். நீங்க கலைஞர் அறிவாலயம் சென்று பாருங்க. அறிவாலயத்தில் இதற்கு முன்னால் இருந்த அண்ணன் வடிவேல் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள், அதே போல கண்ணையன் அவர்கள், அவர்களெல்லாம் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர்கள். அவர்களுக்கு உரிய மரியாதை தந்து இந்த சமுதாயத்தை, எனக்கு தெரியும் மிகப்பெரிய சமுதாயம், இதை வளர வேண்டும் என்பதிலே நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அப்படி நாங்களும் உங்களை ஒட்டிதான் இருப்போமே தவிர எதிர்த்து இருக்க மாட்டோம். அதை நீங்கள் முதலே புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு இந்த சமுதாயம் வரும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த இந்த தேர்தலை பொறுத்தளவு மிக முக்கியமான தேர்தல் இது. நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் இல்லாத காரணத்தால் இந்த அந்த வேலையை இப்ப நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா அவர் தான் பார்ப்பார். இந்த பகுதியில அவர் பார்ப்பார். இன்றைக்கும் அவர் தான் எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தேர்தலில் ஏன் நாம் வெற்றி பெற வேண்டும், நாற்பது இடங்களிலே நாம் ஏன் வெற்றி பெற வேண்டும்? உங்களுக்கு தெரியும், திருச்சி மாவட்டம் ஒன்பது தொகுதிகள் கொண்ட மாவட்டம். அதுல கிட்டத்தட்ட அதுல கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் வழங்கி இருக்கிறார்கள். இந்த கரூரை எடுத்துக்கொண்டால் கரூருக்கு தேவையானதை எல்லாம் செந்தில் பாலாஜி என்ன கேட்டாலும் அதை தருகிற முதலமைச்சர். புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. பழைய பேருந்து நிலையம் புதிதாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர் திட்டம் தனியாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இங்க இப்ப சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய பணி என்னவென்று சொன்னால், காவிரியில் அந்த பக்கம் முசிறி, மணச்சநல்லூர், இந்த பக்கம் குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் போன்ற பகுதிகளுக்கு நீரேற்று பாசன திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொண்டுகிற ஒரு திட்டம்தான் இனி வருங்காலத்தில் அதை தான் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த பணி இருக்கிறது. எனவே மத்தியிலே அமைகிற ஆட்சி இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமையுமானால் நாம் நினைக்கிற பணிகள் முழுமையாக நிறைவேறும். விவசாயிகளுக்காக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். இன்றைக்கு இருக்கிற ஆட்சி மோடி அவர்கள் சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிரானவர், சமூக நீதி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இன்றைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இதுவரை இந்த காலத்தில் இந்த மாதிரி தேர்தல் அறிக்கை வந்ததில்லை. அவ்வளவு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொள்கையை போலவே காங்கிரஸையும் ஒரு தேர்தல் அறிக்கை தந்திருக்கிறார்கள். நீட்டு மாநில அரசினுடைய உரிமை, படிப்பு மாநில அரசினுடைய உரிமை என்று முழுமையாக வேலைவாய்ப்பு தருகிற பணியை நம்முடைய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தேர்தல் அறிக்கையாக தந்திருக்கிறது. ஆரம்பத்துல சொன்னாங்க மோடியை தோற்கடிக்க முடியாது, நானூறு இடத்துல வந்துருவாருன்னு நான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் இருநூறு கீழே தான் வருவாரு, இந்தியா கூட்டணி வருங்கிற நிலைமை இந்தியாவில வந்திருக்கிறது. அதுல நம்முடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். நாற்பது இடங்கள் என்பது இருநூத்தி எழுபது இடம் இருந்தா ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட முடியும். அதுல ஏழுல ஒரு பங்கு நாம் இருக்கிறோம். நாற்பது இடம், அதுல ஒரு இடம் தான் நமது பெரம்பலூர் பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தளவு நீங்கள் குளித்தலை பகுதியில பொதுமக்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை இந்த அரசின் மூலமாக செய்து தருவதற்கு அவர் எம்பி ஆகி செய்தார். நமது மாணிக்கம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். நமது செந்தில் பாலாஜி இருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பதை நானும் அவர்களோடு இருந்து நிறைவேற்றி தருவேன் தருவேன் என்பதை சொல்லி உங்களுடைய பெருவாரியான ஆதரவை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.